டெல்லியில் புதியதாக இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் திமுகவின் மத்திய அமைச்சர்கள் யார் யார், இணையமைச்சர்கள் யார் யார் என்று ஸ்டாலின் கையில் உள்ள லிஸ்ட் என்னென்ன? காங்கிரஸ் கட்சியின் சார்பில் யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு? இந்தியா கூட்டணி அதிகமாக வெற்றி பெறக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி எம்பிக்களும் யார் யாருக்கெல்லாம் மத்திய அமைச்சர் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது? திமுக தலைமை வைத்திருக்கக்கூடிய லிஸ்டில் தயாநிதி மாறனின் பெயர் விடுபட்டதற்கான காரணம் என்ன? திருச்சி சிவாவுக்கு அடிக்கப் போகும் ஜாக்பாட்டிற்கான காரணம் என்ன? டிஆர் பாலுவை ஸ்டாலின் மத்திய அமைச்சரவையில் சேர்க்கப்படாமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் என்னென்ன? இந்தியா கூட்டணியின் கூட்டத்தில் ஸ்டாலின் எடுத்து வைக்க போகும் வாதங்களும் அதன் அடிப்படையில் புதிய ஆட்சி அமைந்தால் என்னென்னவெல்லாம் ஸ்டாலின் செய்ய இருக்கிறார் என்பது குறித்து வெளியாகியுள்ள தகவல்களின் அடிப்படையில் இன்று திமுகவின் மத்திய அமைச்சர்கள் யார் யார், இந்தியா கூட்டணியில் யாருக்கு என்ன பதவி என்னும் தலைப்பில் கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம். பாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
June 4ஆம் தேதி வெளியாக உள்ள நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகளின் அடிப்படையில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் யார் யாருக்கு மந்திரி சபையில் எத்தனை இடங்கள்? இந்தியா கூட்டணியில் அதிக இடங்களை பிடிக்கக்கூடிய கட்சியாக காங்கிரஸ் கட்சி இருந்தாலுமே கூட அதற்கு அடுத்த இடத்தை பெறக்கூடிய திமுக அகில இந்திய அளவில் மூன்றாவது பெரிய கட்சியாகவும் இந்தியா கூட்டணியில் இரண்டாவது பெரிய கட்சியாகவும் வருவதற்கு வாய்ப்புள்ள திமுக என்னென்ன அமைச்சர் பதவிகளை பெற இருக்கிறது, அதில் யார் யாருக்கு எந்தெந்த பொறுப்புகளை வழங்க ஸ்டாலின் முடிவெடுத்திருக்கிறார் என்ற லிஸ்ட் அறிவாலயத்தில் ரெடியாகி இருப்பதாக தகவல்கள் வருகிறது. இந்த லிஸ்டோடு தான் இந்தியா கூட்டணியில் ஸ்டாலின் கலந்து கொள்ள இருக்கிறார். ஸ்டாலின் மட்டுமல்ல, ஜூன் 1ஆம் தேதி இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் கூடும் கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தர உள்ள அனைத்து தலைவர்களும் தங்களுக்கு எத்தனை தொகுதிகள் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, எத்தனை எம்பிக்கள் இருப்பார்கள், அதன் அடிப்படையில் எங்களுக்கு எந்த பதவி வேண்டும், இந்த பதவிக்கு யார் தகுதியான நபர் எங்களிடம் இருக்கிறார்கள் என்ற லிஸ்டோடு தான் அனைவரும் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வெளியான பின் சாதகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் என்னென்ன முடிவுகளை எடுக்க வேண்டும், நமது ஒற்றுமையின் வலிமை என்ன என்பதை வரும் காலங்களிலும் நிரூபிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பல முன்னேற்பாடுகளுடன் இந்தியா கூட்டணியின் கூட்டம் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, திமுக தலைவர் ஸ்டாலின் மற்றும் காங்கிரஸ் இளந்தலைவர் ராகுல், அகிலேஷ் யாதவ், உத்தவ் தாக்கரே, சரத்பவர் போன்ற இந்தியா கூட்டணியின் அனைத்து தலைவர்களும் பங்கேற்கும் கூட்டம் டெல்லியில் நடைபெற இருக்கிறது. இதில் குறிப்பாக டெல்லியை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆம் ஆத்மியின் நிறுவனர் அரவிந்த் கெஜ்ரிவாலும், பீகாரில் அதிக இடங்களை பிடிக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவும் ஸ்டாலினுக்கு நிகராக பதவிகளை வாங்கிவிட வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் ஸ்டாலினோ தமிழகத்தில் எப்படி திறம்பட 4 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தி இருக்கிறாரோ அதே அடிப்படையில் வெற்றி பெற்ற எம்பியின் எண்ணிக்கையில் பதவிகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று திட்டத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்தியா கூட்டணி புதிய ஆட்சியை டெல்லியில் அமைக்கும் சூழ்நிலை ஏற்பட்டால் மத்திய அமைச்சரவையில் யார் யாருக்கு எந்தெந்த இடம், இதில் காங்கிரஸ் கட்சிக்கு 100 முதல் 150 சீட் வரை காங்கிரஸ் கட்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. காங்கிரஸ் கட்சி கடந்த தேர்தலில் தென்னிந்தியாவில் மட்டும் வெற்றி பெற்றது, வட இந்தியாவில் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. ஆனால் இந்த முறை வட இந்தியாவிலும் பலவாறாக காங்கிரஸ் கட்சிக்கான எழுச்சியை பார்க்க முடிகிறது. இது முழுக்க முழுக்க ராகுல் காந்திக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் பொருட்டு அகில இந்திய அளவில் கடந்த 50 நாட்களுக்கு மேலாக மோடியும் அமித்ஷாவையும் உறங்க விடாமல் செய்த ராகுல் காந்தி தான் புதிய பிரதமராக வர வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியினரும் இந்தியா கூட்டணியினரும் அகில இந்திய மக்களும் அதை தான் விரும்புகிறார்கள். அதன் அடிப்படையில் பிரதமர் பதவி ராகுல் காந்திக்கும் உள்துறை அமைச்சர் பதவி கார்கேவுக்கும் வழங்கலாம் என்று அவர்கள் திட்டமிட்டு இருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் நிதியமைச்சர் பதவி தமிழகத்தைச் சார்ந்த ப. சிதம்பரம் அவர்களுக்கு வழங்குவதற்கும் காங்கிரஸ் கட்சி தயாராக இருக்கிறது. இராணுவ அமைச்சர் பதவிக்கு அகிலேஷ் யாதவும், ரயில்வே அமைச்சர் பதவிக்கு திமுகவை சார்ந்த கனிமொழி கருணாநிதி அவர்களும், தொழில்துறை அமைச்சர் பதவிக்கு தமிழக காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி அவர்களுக்கும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. வெளியுறவுத்துறை அமைச்சராக முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்திலுக்கு அந்த பதவியை வழங்க காங்கிரஸ் கட்சி தயாராக இருக்கிறது. தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக ஆர் ராசாவுக்கும், பஞ்சாயத்து ராஜ் பதவிக்கு திருச்சி சிவா எம்பிக்கும் வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் அதிக அளவில் இந்தியா கூட்டணியில் புதிய அமைச்சரவையில் இடம்பெறுவதற்கான காரணம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 40 தொகுதிகளில் 35க்கும் மேற்பட்ட தொகுதிகளை திமுகவும் திமுக கூட்டணியும் தான் வெல்லும் என்பதை பாரதிய ஜனதா கட்சியினரும் உணர்ந்துள்ளனர். நேற்று முன்தினம் அண்ணாமலை தனது கட்சியினரும் பேசியதிலும் கூட அது வெளிப்பட்டு இருக்கிறது. ஏனென்றால் தங்களுக்கு எம்பியின் வெற்றி முக்கியமல்ல, வாக்குகளின் எண்ணிக்கை தான் முக்கியம் என்று தமிழகத்தில் தங்களுக்கான தோல்வி என்பதை அண்ணாமலை கணித்து விட்டார். ஆக மொத்தம் திமுக கூட்டணிக்குத்தான் சாதகமாக இருக்கிறது. அந்த வகையில் அதிகப்படியான மத்திய அமைச்சர் பதவிகளை தமிழகத்தைச் சார்ந்தவர்கள் தான் நிரப்பப் போகிறார்கள். இதில் திமுகவை சார்ந்த TR Balu அவர்களுக்கு வயது அதிகமானதன் காரணமாகவும் மூத்த அனுபவம் பெற்றவர் என்பதனாலும் புதிய ஆட்சியின் பாராளுமன்றத்தை வழிநடத்தப் போகிற சபாநாயகர் பதவிக்கு திமுக TR பாலுவை முன்மொழிகிறது. இதில் குறிப்பாக கலைஞர் மு. கருணாநிதியின் குடும்பத்தைச் சார்ந்த கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு முதல் முறையாக இப்பொழுது மத்திய அமைச்சரவையில் பதவி கொடுப்பதற்கு காரணம் அவர் கலைஞர் கருணாநிதியின் குடும்பத்தை சார்ந்தவர் என்பது மட்டுமல்ல, திமுகவின் மகளிர் அணியின் செயலாளராக இருந்து ஒட்டுமொத்த மகளிர் அணியின் முகமாக அவர் பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மகளிர்களின் முகமாகவும் அவரை பார்ப்பதனால் அவருக்கு இந்த முறை உறுதியாக மத்திய அமைச்சரவையில் அவருக்கு பங்கு கொடுத்துவிட வேண்டும் என்று ஸ்டாலின் முடிவெடுத்திருக்கிறார். இன்னொன்று, கனிமொழிக்கு கொடுக்கும் பொழுது தயாநிதி மாறனுக்கும் கொடுத்தால் ஒட்டுமொத்தமாக கலைஞரின் குடும்பத்தினரே பதவியில் வகிக்கிறார்கள் என்ற சர்ச்சை எழும் என்ற காரணத்தினால் தயாநிதி மாறன் குடும்பத்திற்கு வேண்டிய அளவிற்கு திமுக தலைமை செய்துவிட்டது. ஆதலால் அவரை இந்த முறை மத்திய அமைச்சர் பதவியில் அமர்த்த ஸ்டாலின் தயாராக இல்லை என்ற தகவல் இப்பொழுது கசிந்த வண்ணம் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் திருச்சி சிவாவுக்கு வாய்ப்பு வருவதற்கு காரணம் அவருக்கு எம்பி பதவி கொடுக்கும் பொழுதே இதுதான் இவருக்கு கடைசி முறையான வாய்ப்பு என்று கொடுக்கப்பட்டதனாலும், தொடர்ந்து அவர் எம்பியாக இருந்தாலுமே கூட, சிறந்த பேச்சாற்றலோடு இருந்தாலுமே கூட அவருக்கான மத்திய அமைச்சர் பதவி என்பது மட்டும் காணல் நீராகவே இருந்தது. இது கலைஞர் மு. கருணாநிதி காலத்திலும் இருந்தது, மு.க. ஸ்டாலின் காலத்திலும் தொடரக்கூடாது என்பதற்காக அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கி சிறப்பு சேர்க்க ஸ்டாலின் முடிவெடுத்திருக்கிறார். இதுவும் இல்லாமல் இணையமைச்சர்கள் பதவியெல்லாம் திமுகவில் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கப் போகிறது, காங்கிரஸில் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கப் போகிறது என்ற ஒரு பெரிய லிஸ்ட் இருந்தாலுமே கூட, இதேபோல் மத்திய அரசின் கேபினட் அமைச்சர்களாக காங்கிரஸை சார்ந்த KC Venugopal, Kirori Lal Sharma, Adhir Ranjan Chowdhury, TK Suresh, Raj Babbar, Shreya Patel, Vaibhav Gulati, Pallam Raju, Anand Sharma, Kodikunnil Suresh, Kanhaiya Kumar, Vijay Singh, Manik Thakur, Vijay Vasanth போன்றவர்களுக்கெல்லாம் காங்கிரசின் சார்பில் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க வாய்ப்புகள் இருக்கிறது. மத்திய அமைச்சரவையில் திமுகவின் சார்பில் மொத்தமாக பார்த்தோமேயானால் திருச்சி சிவா டெல்டா மாவட்டத்தின் முகமாக பார்க்கப்படுகிறது. கனிமொழி கருணாநிதிக்கு திமுகவின் மகளிர்களின் முகமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் தென் தமிழகத்திற்கான அடையாளமாக பார்க்கப்படுகிறது. ஜெகத் ரட்சகனுக்கு வன்னியர் இனத்தின் அடையாளமாக அவருக்கு பதவி கொடுக்க திமுக தலைமை முடிவெடுத்திருக்கிறது. ஆர் ராசா முன்பே மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார். அது இல்லாமல் தலித் கோட்டாவில் அவருக்கான அங்கீகாரமும் மத்திய அமைச்சர் பதவியும் உறுதியாகப்பட்டிருக்கிறது. அதுவும் இல்லாமல் அதே கோட்டாவில் ஜி செல்வம் அவர்களுக்கும் மத்திய அமைச்சரவையில் பங்கு இருப்பதாக தெரிகிறது. அதுவும் இல்லாமல் அருண் நேரு அவர்களுக்கும் கொங்கு மண்டலத்தின் பிரதிநிதியாக KRN Rajeshkumar அவர்களுக்கும் சிறுபான்மையினரின் அடையாளமாக MM அப்துல்லா அவர்களுக்கும் இந்தியா கூட்டணியின் மத்திய அமைச்சரவையில் பங்கு வாங்கி கொடுத்து விட வேண்டும் என்று ஸ்டாலின் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் கசிகிறது. காங்கிரஸ் திமுகவுக்கு அடுத்ததாக தேசியவாத காங்கிரஸ், ஆம் ஆத்மி மற்றும் அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி மற்றும் உத்தவ் தாக்கரே போன்றவர்களெல்லாம் முக்கியமான பதவிகளை பிடித்துவிட வேண்டும் என்பதற்காக இதில் பணியாற்றி வருகிறார்கள். இருந்தாலுமே கூட முக்கிய கட்சியான மம்தா பானர்ஜியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வெளியிலிருந்து ஆதரவு தருவதற்கு தயாராக இருப்பதாக தகவல்கள் வருகிறது. என்னதான் இந்தியா கூட்டணி தலைவர்களும் பத்திரிகையாளர்களும் அரசியல் வல்லுநர்களும் கணித்த வண்ணம் இருந்தாலுமே கூட இறுதி முடிவு என்பது ஜூன் 4 அன்று வெளியாக போகிற தேர்தல் முடிவுகள் தான். அந்த தேர்தல் முடிவுகள் என்பது எப்படி சாத்தியமாக போகிறது? இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக ஸ்டாலின் மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள்லாம் போட்டு வைத்திருக்கக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் செல்லுபடி ஆகுமா அல்லது செல்லா காசாக போகிறதா? இந்த கூட்டணி வெற்றி பெற்றாலும் தோல்வியுற்றாலும் நிலைத்து நிற்குமா என்பதையெல்லாம் முடிவு செய்ய போவது ஜூன் 4 அன்று வெளியாக உள்ள தேர்தல் முடிவுகளின் எண்ணிக்கைகள் தான் முடிவு செய்யப்படுகிறது. அதன் அடிப்படையில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் யார் யாரெல்லாம் ஆட்சி அமைப்பார்கள் என்ற முதல் கட்ட தகவலை உங்களுடன் பகிர்ந்ததில் பெருமிதம் கொள்கிறது King 360. மற்றும் வரும் காலங்களில் அரசியல் அப்டேட்டுகளை உடனுக்குடன் உங்களுடன் பகிர தயாராக இருக்கிறோம். அதுவரை காத்திருங்கள். வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.